பார்த்தீங்கன்னா அவ- அவங்களுக்கே தெரிஞ்சோ தெரியாமலையோ நான் நல்லது தானே பண்ணுறேன், நான் இங்கே தானே சோறு போடுறேன்னு சொல்லி மெயின் ரோட்லேயே போடுவாங்க. ஸோ இந்த மாதிரி சில விஷயங்களை அவங்க ரொம்ப ப- நிதானிச்சு இதை தவிர்த்துட்டாங்கனாலே ஒரு சிக்ஸ்டி டு செவன்ட்டி பர்சன்டேஜ் இதை வந்து சால்வ் பண்ணிடலாம். ஸோ பேப்பரில் ஏதாவது ஃபீட் பண்ணுறாங்க, வேறு ஏதாவது பாலித்தீன் கவர்ல போடுறாங்கன்னா அதெல்லாம் இமீடியட்டாக அவங்களே ஒரு த்ராஷ் பேக் வச்சுட்டு கையோட எடுத்துகிட்டு வந்துடுது. ரொம்ப சாப்பாடு சிந்தி அந்த மாதிரிலாம் பண்ணினாங்கன்னா இப்போ நாங்கள் என்ன பண்ணுறோம், இதெல்லாம் தவிர்க்கிறதுக்காகவே. ஆனால் எல்லாராலையும் இந்த ட்ரை ஃபுட் அஃபோர்ட் பண்ண முடியுமா அப்படின்னா கஷ்டம். ஸோ இப்போ நம்ம ஒரு இருபது பேருக்கு பண்ணுறோமா, இருபத்தஞ்சு பேருக்கு ஃபீட் பண்ணுறோமா, ஓரளவுக்கு நல்லா சம்பாதிக்கிறவங்களுக்கு அது மேனேஜபிள். ஒரு நாளைக்கு ஐம்பது பேருக்கு, அறுபது பேருக்கு, நூறு பேருக்கெல்லாம் போடுற ஃபீடர்ஸ் எல்லாம் இருக்காங்க. அவங்க சம்பாத்தியத்தில் பாதி வந்து ஃபீடிங்கில் தான் செலவு பண்ணுறாங்க, லேடிஸ் ஜென்ஸ் எல்லாம். ஸோ அவங்ககிட்ட போயிட்டு நீங்கள் ட்ரை ஃபுட் வாங்கி போடுங்கன்னு சொல்லி நம்ம ட்ரை ஃபுட்டை ப்ரொமோட் பண்ண மாதிரி அவங்கள இன்னும் ட்ரெயின் பண்ண மாதிரி ஆயிடக்கூடாது. அப்போ அவங்க பேப்பர்ஸில் போடுறாங்களா, அந்த பேப்பர்ஸை கையோட ட்ராஷ் பேக்கில் எடுத்துட்டு ரிட்டன் வந்துடலாம். அப்படி இல்லை நான் ஒரு ரெண்டு பேருக்கு மூணு பேருக்கு தான் போடுறேன்னா ட்ரை ஃபுட் அட்வைசபிள். வாரம் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் டைம் நிறைய இருக்கும்போது ட்ரை ஃபுட் ஃபுட்டு சமைச்சு போட்டுட்டு பேப்பர்ஸை டிஸ்போஸ் பண்ணிட்டு மற்ற நாள் ட்ரை ஃபுட் மட்டும் போட்டுட்டு வரலாம். ஆனால் அவங்க ஃபீட் பண்ணுற எல்லா அனிமல்ஸ்க்குமே ஸ்டெர்லைஸ் பண்ணுறாங்களா அப்படிங்கிறதும் மேண்டட்டரி. நீ இன்னொரு நாலு குட்டி போடு, அந்த நாலு குட்டியும் நானே பார்த்துக்கிறேன்னு சொல்லி நம்ம அந்த ஓ நம்மளோட அன்பையும் பாசத்தையும் பரிவையும் கொண்டு போய் அவங்களுக்கு அது டார்ச்சராக மாறிடக்கூடாது. நம்ம இருப்போம் இன்னைக்கு கேர் பண்ண, நாளைக்கு நம்ம இருக்க மாட்டோம். எகைன் அதை ஒன்றுமே இல்லாமல் சோறு தண்ணி இல்லாமல் அது இறக்க தான் போகுது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஃபீடிங் பண்ணுற டாக்ஸ்க்கெல்லாம் ஸ்டெர்லைஸ் பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப மேண்டட்டரி. வேக்சினேட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கட்டாயம். இதையும் கடைபிடிக்கணும். அந்த மாதிரி நபர்களுக்கு உதவணுங்கிற எண்ணத்தில் தான். ஏன்னா நாங்கள் அந்த மாதிரி சுச்சுவேஷனுக்கு போகும்போது பணம் கணக்கு பண்ணுவோம், ஏ- எவ்வளோ அக்கௌண்ட்டில் பணம் இருக்குன்னு சொல்லி நாங்கள் குடும்பத்தோட உட்காந்து பிளான் பண்ணுவோம், இது தலைக்கு மேலே போயிருச்சே என்ன பண்ணுறதுன்னு சொல்லி. அப்போ அந்த மாதிரி சுச்சுவேஷனுக்கு ஒவ்வொருத்தருக்குமே இருக்குமே. அப்போ நம்ம நமக்கு இறைவன் கொஞ்சம் ஒரு படிநிலை உயர்த்துறான் அப்படின்னா நம்மளோட கொடுக்கும் தரத்தை இன்னும் ரெண்டு படிநிலை உயர்த்துவோம்.